Hi friends, welcome to A V A Chettinad Samayal channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம காடையை தான் ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு காடையை எடுத்துக்கிட்டேன், அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு spoon chicken sixty five powder, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, லெமன் பிழிஞ்சு விட்டுக்குங்க. பிழிஞ்சிட்டு நல்லா அந்த மசாலா எங்கும் அப்ளை ஆகிற அளவுக்கு நல்லா பரட்டி விடுங்க. நான் இன்றைக்கி ஒரு காடை தான் எடுத்திருக்கேன், அதை மட்டும் பொரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சிக்கன் பீசஸும் எடுத்து ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து காடையில் இந்த மாதிரி கோடு போட்டிருக்கேன். அது மாதிரி கோடு போட்டு அதுக்குள்ளேயும் மசாலா அப்ளை ஆகிற அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி அப்படியே ஊற விட்டுருங்க ஒரு டென் மினிட்ஸ். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு உங்கள் கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் இந்த காடையை அதில் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு திருப்பி விட்டேன். இப்போ அதை வந்து எல்லா சைடுமே ஜஸ்ட்டு சைடு நல்லா வேகணும், கால் சைடு நல்லா வேகணும். ஸோ எல்லா சைடும் நம்ம வந்துட்டு திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் பீசஸும் வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துக்கிற வேண்டிய அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான காடை ஃப்ரை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கனை விட காடை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.